அமேன் நீங்கள் என் ஜனங்கள் நான் உங்கள் தெய்வம் அடுத்த வசனம் சீக்கிரமாக லேவியர் இருபத்தாறு பன்னெண்டு நான் உங்கள் நடுவில் நடந்து நான் உங்கள் தெய்வமாக இருப்பேன் நீங்கள் என் சொல்லுங்களேன் சொல்லுங்களேன் நீங்கள் என் தெய்வம் நாங்கள் ஜனங்கள் அடுத்த வசனம் எரேமே ஏழு இருபத்தி மூணு அமேன் அண்ட் வாக் இருபத்தி மூணு இரு இருபத்தி நாலு அண்ட் வாக்கு இருபத்தி நாலு கொடுங்க பார்க்கலாம் ஏழு இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஆ ஓகே ஐ வில் பி சொல்கிறேன் நான் உங்கள் தெய்வமாக இருப்பேன் நீங்கள் என் ஜனமாக இருப்பீர்கள் அப்புறம் நாற்பத்தி இப்போ பதினொன்று நான்கு என் இருபத்தி ஓகே உங்கள் தேவனாக இருப்பேன் நீங்கள் என் பக்கம் அவரும் தெய்வங்க நீங்கள் அவர் ஜனங்க உங்கள் நடுவில் நடக்கிறத தான் அவர் விரும்புகிறார் சண்டே எப்படி நீங்கள் வீட்டில் தூங்குறீங்கன்னு தெரியல உங்கள் காதலை நீங்கள் வந்திருக்கிறார் இன்னும் கீழே இறைமையா இறைமையா இருபத்தி நாலு ஏழு நீங்கள் என் ஜனங்கள் நான் உங்கள் தெய்வம் இறைமையா முப்பது இருபத்தி ரெண்டு நீங்கள் என் ஜனங்கள் நான் உங்கள் தெய்வம் இறைமையா முப்பத்தொன்று முப்பத்து மூணு நான் உங்கள் தெய்வம் நீங்கள் என் ஜனங்கள் எசைக்கல் பதினொன்று இருபது நான் உங்கள் தெய்வம் நீங்கள் என் ஜனங்கள் ராமேன் சொல்லாமே முப்பத்தாறு இருபத்தெட்டு நான் உங்கள் தெய்வம் நீங்கள் என் ஜனங்கள் எஸ்ஐக்கியல் முப்பத்தி ஏழு இருபத்தி மூணு நாங்கள் உங்கள் தெய்வம் நீங்கள் என் ஜனங்கள் எஸ்ஐக்கியல் முப்பத்தி ஏழு இருபத்தி நான் உங்கள் தெய்வம் நீங்கள் என் ஜனங்கள் ஹலோ லூயா நீங்கள் சண்டே வந்தவங்கெல்லாம் எனக்கு நிறைய அற்புதத்தை பெறுவீங்க அடுத்த சண்டேக்குள்ள நீங்க சாட்சிகளை எழுதி முடிப்பீங்க என்ன அவர் எங்க இருக்க என்றார் அவர் விருப்பம் என்ன ஏக்க என்னங்க இன்னும் கீழே ஜக்கரியா பதிமூணு ஜக்கரியா எட்டு எட்டு நான் உங்கள் ஜனம் நீங்கள் என் நான் நீங்கள் என் ஜனம் நான் உங்க தெய்வம்

பழையர் இஸ்ரவேலு சொல்லிடுவீங்க அதுக்கு ஒரு கதை சொல்வீங்க இல்லங்க புதிய கருத்தை சொல்றார் நீங்க என்னுடைய ஆலயம் நான் உங்க கூட வாசம் பண்ணுவேன் நான் உங்க நடுவுல இருப்பேன் நான் உங்க தெய்வமா இருப்பேன் நீங்க என் ஜனமா இரு

நீ வேற எங்கயும் போய் எங்கயும் போய் எங்கயும் போய் தொலைக்க கூடாது அவரும் அவருங்க தெய்வம் நீங்க அவருடைய சேணம் and then finally the book of revelation வெளிப்படுத்தலின் পুস্তকம் 21 1 now i saw a new heaven and a new earth for the first heaven and the first earth had passed away and there was no more sea abram and then i just saw the holy city now jerusalem coming down out of heaven from god prepared என் சபையை அலங்கரிச்சு மனவாளனு ஏற்ற பரிசுத்த அலங்காரத்தோடு நான் என் மனவாட்டியை பார்க்கிறேன் கொஞ்சம் ஐதுக்கும் முடிச்சதுக்கு அப்புறம் சம்பளை துக்கத்தை கேவலத்தை, பாவத்தை சொல்லுங்கள் பரிசுத்தமாய் மாற்றி அமைக்கிற தேவாதி தேவனுடைய ஒரு மூணு முறை சொல்வ சபையே கோபித்து கரமுயர்த்தியா மீன் சொல்லட்டும் நீங்கள் என் ஜனங்கள் நான் உங்கள் தெய்வமா இருப்பேன் நீங்கள் என் ஜனங்கள் உங்கள் நடுவில் நடந்து நான் உங்கள் தெய்வமா இருப்பேன் கையை நல்லா தட்டி அவருக்கு நன்றி சொல்லுங்க முடிச்சிடலாம் தேங்க் யூ புரிஞ்சதா கோச்சுக்கள் யாரும் ஏன்னா அழுவுற ரெண்டு மூணு எப்படியும் இருக்கும் இல்ல ஐ எம் நாட் அகெயின்ஸ்ட் எனிபடி ஐ எம் நாட் அகெயின்ஸ்ட் யூ பட் அவர் காட் லவ்ஸ் யூ சோ மச் ஹலே லூயா அவர் கூட நடக்கணுங்க நீங்க அதுதாங்க வெற்றி உறவில் இருங்க ஒரு ஐம்பது வருஷம் கல்யாணம் ஆன ஒரு புருஷன் மனைவி எத்தனை வருஷங்க அறுபது வருஷம் அந்த தாத்தா என்ன தெரியுமா சொன்னார் மன்னிக்கணும் அதுக்கு நீங்க அப்படி இருக்காதிங்க அவர் சொன்னார் அந்த தாத்தா பேட்டியை கேட்டாங்க அறுபத்தி எட்டு வருஷம் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க டெய்லி பேசுவீங்களான்னு கேட்டார் அவர் சொன்னார் ஹனிமூன்ல ரொம்ப பேசினேன் பத்து வருஷத்துல பேசினேன் பதினஞ்சுல பேசினேன் இருபதுல பேசினேன் இப்போ அந்த அம்மா கையை பிடிச்சிட்டு ரெண்டும் நொண்டி நொண்டி நடக்கும்போது அவர் சொல்றாரு இப்போ பேசுறதுலாம் ரொம்ப கம்மி ஆனால் ஒன்னாவே தான் இருப்போம் லொல்லாம் முடிஞ்சிச்சு துவங்கும் போதுதான் லொல்லு அந்த மாதிரி அழுவுறது புலம்பர் தான் வளர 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 அப்ப என்ன என்ன சொல்றீங்க பாஸ்டர் ஐதிட்டே இருக்கான அவன் வளரவே இல்லைன்னு அர்த்தம் அவர் முகசாயிலும் உங்க சாயிலுக்கும் வித்தியாசம் இல்லாமல் ரொம்ப எல்லாம் தேவையில்லைங்க சும்மா அப்படி நடந்து அவர் கூட போகிற அதுக்கப்புறம் ஒரு நாள் எல்லாம் முடியும் போது நான் அவரிலிருந்து வந்தேன் அவரனை பராமரித்தார் நான் அவரோடே இணைந்து விடுகிறேன் அந்த நித்திய வீட்டில் கர்த்தரோடு கூட இருப்போம் இப்படி சொல்லி முடிக்கிறேன் ஏதேன் தோட்டத்தில் எல்லாம் சொல்லி முடிச்சுனா அவ்வளோதான் நீ வீட்டுக்கு போயிடலாம் ஏவாள் அந்த கனியை புசிக்கும் போது ஆதாம் இங்கே போயிட்டான்னு வச்சுங்களேன் அப்படி பைபிள் இல்லை நீங்கள் வேற சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டாரு ஆண்டவர் ஆதாம சந்தித்து சொல்கிறார் உன் மனைவி உன் மனைவாட்டி நான் உனக்கு தந்த மனவாட்டி கனிய புசிச்சிட்டா இனி அவ என்ன செய்ய போறா சாகவே அதாமுக்கு விருப்பமாங்க அவ சாவது நல்லா கேட்டு பாருங்க படுக்க வச்சு விழா புடுங்கி பிடுங்கி எடுத்து உண்டாக்கி கொடுத்த அழகு பெண்மணி சாவறது ஆதாமுக்கு பிடிக்குமா இந்த பேச்சு எங்கே போதுங்க பர்லோகம் போது இப்போ அப்படியே மாத்திடறேன் தகப்பன் வந்து கிட்ட நேர்ந்து பேசுறார் அப்படின்னு வச்சுங்களேன் அவர் சொல்றாரு அந்த மனவாட்டி எந்த மனவாட்டி என்னுடைய மக்கள் நான் உருவாக்கினேன் அந்த மனவாட்டியும் செத்து போயிட்டா ஏதேன் தோட்டத்திலே சாவு தொடங்கிச்சு யாராவது செத்தாதான் அவ உயிர்ப்பிக்கப்பட முடியும் அப்பதான் ஏசு கைமடக்கி சொன்னார் நான் சாகிறேன் அந்த கால்வரைக்கு வந்து தன் ஜீவனை கொடுத்து மறித்து மூன்றாம் நாள் உயிர் கிறிஸ்து உங்களையும் என்னையும் மீண்டும் பாவத்திலும் அக்கிரமத்திலும் செத்

சொல்லாமேன் மனவாளன் சீக்கிரம் வருகிறார் மனவாட்டி அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார் ஆவடி என்ற மாநகரத்தில் ஒரு கூட்டம் ஜனத்தை கத்தர ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார் அந்த எக்கால சத்தம் துணிக்கும் அந்த ஒரு நிமிடத்தில் இமைப்பொழுது சொல்ல மாட்டீங்களா மனவாளனு கேட்ட மனவாட்டியாய் அவரோடு வாழும் பாக்கியத்தில் கத்தர் உங்களையும் என்னையும் சேர்த்துக் கொள்ள சிக்கரமாய் வருகிறார் மூன்று முறை சொல்லும் போது ஆமீன் சொல்லுங்க மாரநாதா வருகிறார் மரநாதா அவரோடு இணைய போகிறோம் மரநாதா பரலோகமென் சொந்தமே கையை தலைமையில தட்டி அஞ்சு ஆமீன் சொல்லுங்க அவர் மறைத்தார் மனவாட்டி உயிர் பெற்றது நீங்களும் நானும் ஜீவிக்கிற அவருடைய மனவாட்டி இன்னொரு மூன்று முறை சொல்கிறேன் நீங்கள் என் ஜனங்கள் உங்கள் தெய்வம் உங்கள் நடுவில் நான் நடப்பேன் இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவன் வாசம் செய்கிறாரே ஹி டைட் ஸோ பிரைட் ஹேஸ் பீன் மேட் as த சர்ச் ஆர் காட்ஸ் கிரேட்டஸ்ட் டிசையர் இதுதான் என் செய்தியின் தலைப்பு சுருக்கம் மனவாளனுடைய இதய இயக்கத்தின் மனவாட்டி வேறு யாரும் அல்ல நீங்களும் நான் தான் உங்களுக்காக தான் அவர் கால்வரிக்கு வந்தார் இந்த சத்தியத்தை இன்னும் ஏற்றுக்கொள்ளல இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாத யாரேனும் இன்னும் இந்த கூட்டத்தில் இருப்பீங்கன்னா இன்றே ரட்சன் எனால் இயேசு ஒருவரே தெய்வம் வானத்திலும் பூமியிலும் மனிதன் ரட்சிக்கப்பட வேறொரு நாமும் கட்டளையிடப்படவில்லை இயேசுவே ஆண்டவர் அவருக்காக உங்களை அர்ப்பணித்து வாழுங்கள்